ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம லியான்ற வார்த்தைக்கு அர்த்தமும் அதை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். லியா அதாவது ஒரு சில முடிந்து போன செயல்கள், அந்த மாதிரியான இடத்துல தான் லியான்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க சென்டென்ஸோட எண்டிங்ல. அதே மாதிரி இப்போ ஒரு பர்சன் கிட்ட இருந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த மாதிரியான இடத்துலையும் லியான்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரியான இடத்துலையும் லியான்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். First, he won the match. He won the match அதாவது தமிழ்ல அவர் போட்டியில் வெற்றி பெற்றார். அவர் போட்டியில் வெற்றி பெற்றார். அதே ஹிந்தியில பார்க்க போனா உஸ்னே மேட்ச் ஜீத் லியா. உஸ்னே மேட்ச் ஜீத் லியா. அடுத்து he took a picture. அவன் ஒரு படம் எடுத்தான். அவன் ஒரு படம் எடுத்தான். அது ஹிந்தியில வஹ ஏக் தஸ்வீர் லியா. வஹ ஏக் தஸ்வீர் லியா. அடுத்து I took the money from him. நான் அவரிடமிருந்து பணத்தை வாங்கினேன். நான் அவரிடமிருந்து பணத்தை வாங்கினேன். मैंने उससे पैसा लिया. मैंने उससे पैसा लिया. அடுத்து I took the gift. நான் பரிசு வாங்கினேன். நான் பரிசு வாங்கினேன். मैंने तोहफा लिया. मैंने तोहफा लिया. அடுத்து I ate food. I ate food. நான் உணவு சாப்பிட்டேன். मैंने खाना खा लिया. मैंने खाना खा लिया. Next, I completed my studies. நான் படிப்பை முடித்தேன். मैंने पढ़ाई कर लिया. मैंने पढ़ाई कर लिया.